Time out.
யார் போட்டாங்க? யார் டைம் அவுட் போட்டது? சரியா? அது ராம் தான் முந்தா நேத்து போட்டான் போல இருக்கு அன்னைக்கு. நான் புதுசு.
போடுங்க போடுங்க. ஊரு, பேரு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் போடுங்க. சசி. நான் புதுசு, புதுசு கண்ணா புதுசுன்ட்டு.
Thank you Azhar. Azhar thank you so மச்ங்க. Good night. Hi Jeeva. தம்பி நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காருங்க. ம். ஓகே. இல்ல. செம்ம காமெடியா? எம்மா.
பிரதர் நாங்க தோசை. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
சொல்லுங்க.
கேம் ஸ்பாட் தமிழ். நீங்க எந்த நோக்கத்துல கமெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. உங்க நோக்கத்தை வச்சு என் நோக்கத்தை நான் சொல்றேங்க. தப்பா எடுத்துக்காதீங்க. தம்பியை காமிக்கணுமா? தோ Sathish. Tenkasi Ravikumar brother hello. அப்படியா? எங்க பூலாம் வாடவே வாடாதுங்க. ஏன்னா நாங்க பிளாஸ்டிக் பூ தான் வச்சுப்போம். நீங்க கவலைப்படாதீங்க. ஓ! துபாய் பிரதர் யார் இப்ப டைம் அவுட் பண்ணாரா? அவருக்கு டைம் அவுட் இருக்கா? இல்ல அவர் யாரோ பண்ணிட்டாங்களா?
துபாய் பிரதர் இருக்கு ஸ்பேனர் இருக்கு.
அப்படியா? அப்ப அவர் தான் பண்ணுவாரு. ஆமா, ஆமா. அப்படியா அசோக்? நான் என்ன சாப்பிட்டேன்?
அசோக் பிரதர்,
முட்டை குழம்பா?
உங்களுக்கு மிலிட்டரியில டெய்லியும் கொடுப்பாங்களே.
பார்த்திபன் சாங்லாம் பாடத்துக்கு அலோடு இல்ல. சும்மா தான் கேட்டேன். என்ன கேட்டீங்க இப்ப சும்மா? ஓ! அப்படியா? டைம் அவுட் இல்ல சிஸ், டிலைட் தான். இல்ல, இல்ல. நான் நினைச்சுட்டேன் உங்கள யாரோ பண்ணிட்டாங்களோன்ட்டு. ஏன்னா நீங்க அந்த மாரிலாம் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. சில நேரம் மேல பேட் கமெண்ட் இருக்குமா, அவங்கள அடிக்கிறதா சொல்லி கீழ நல்ல கமெண்ட் பண்றவங்கள அடிச்சு விட்டுருவாங்களா? அந்த மாரி ஏதோ உங்கள யாரோ தூக்கிட்டாங்களான்னு பார்த்தேன். அததான் உங்ககிட்ட கேட்டேன். பிரதர யார் எடுத்தது அப்படின்னுட்டு. அப்புறம் சொன்னாங்க, இல்ல பிரதர்ட்ட ஸ்பேனர் இருக்கு. அவரு தான் தூக்கியிருக்காருன்னு. Thank you தம்பி. பாடுபடுற தம்பி நமக்காக எல்லார்கிட்டயும் லைக் கேட்டுக்கிட்டு இருக்கு. Okay sister, thanks. Thank you so much. அக்கா நான் நாளைக்கு மாமா ஒரு பச்சை புல்லம்மா. அந்த வாசத்தை கூட காட்டாம நான் வச்சிருக்கேன் மாமாவை. என்னம்மா நீ இப்படி பண்றியம்மா? அவர் வந்து துபாய் குறுக்கு சந்தையில இருக்கார். நாங்க துபாய் மெயின் ரோட்ல இருக்கோம். சசி. ம், வச்சுக்கிறேன். என்னது? வேக வச்சுக்கிறேன். வேக வைப்பியா?
ஐயோ! வேக வைப்பியா?
வணக்கம் சக்திவேல்.
யாரா?
உன்னதான் பச்சை மண்ணுன்னு சொன்னேன்ல, அடுப்புல வச்சு வேக வைக்க போறாங்களாம்.
ஆ. நான் வரலம்மா போம்மா. நான் வந்தா என்ன அடிச்சு குழம்பு கிளம்பு வச்சுட்டா என்ன பண்றது?
ஐயோ மாமா, என்ன எம்ஆர்?
என்ன இல்ல மிஸ்டர் லெவன் அவர் பேரு.
அப்படியா? எம்ஆர் இல்லையா அது? மிஸ்டர் மிஸ்டர் லெவல் சொல்லுமா?
மிஸ்டர் லெவல். லெவல் இல்லடா.
என்ன வேக வைப்பீங்க சிஸ்?
Mister லெவல்.
பார்த்திபன் சொல்லுங்க சிஸ்டர். என்ன கேட்டிருக்கீங்க? லைஃப் ஜேர்னியா? போகுதுங்க. 5 நிமிஷம் சண்டை வரும். அரை நாள் பேசாம இருப்போம். ஒரு வாரம் பேசிக்கிட்டே இருப்போம். திருப்பியும் ஒரு 10 நிமிஷம் சண்டை வரும். ஒரு நாள் பேச மாட்டோம். அப்புறம் திருப்பி ஒரு வாரம் பேசிக்கிட்டே இருப்போம். என்ன டாடி? ஹாய் சேலம் தனுஷ்கோடி. மாமாவா தான் சசி. சசி மாமாவா தான். பிரியா சிஸ்டர்.